Hi friends, summer drink series டென்னில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண் பூசணி வச்சு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காய் இது நம்ம ஊரில் நிறைய கிடைக்கும். ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கும் இது. நீங்கள் டெய்லி மார்னிங் வந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். இதை நான் வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, நல்ல வடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடியாக அரைச்சது எடுத்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக டைல்யூட் பண்ணிக்கிறேன். அப்புறமா வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் நீங்கள் வந்து ஹனி ஆட் பண்ணி குடி குடிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உப்பும் லைட்டாக வந்து பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ரொம்ப ப்ளைனாக குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்காக லைட்டாக பெப்பர், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ட்ரை பண்ணி.